சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தற்போது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதாவது என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்தில் தற்போது இணைந்திருக்கிற ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து முன்னாள் முதல்வர் மரியாதைக்குரிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து ஒரு கருத்து தெரிவித்துக் கொண்டே நடந்து வருவது போல ஒரு காணொலி வெளிவந்திருக்கு.
ஆமாம்.
அதை பற்றி ஒரு சில சர்ச்சையான விஷயங்கள் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அவருடைய நாவை வந்து அடக்கிக் கொள்ள வேண்டும். எடப்பாடியார் வந்து ஒரு பழுத்த அரசியல்வாதி, எந்த விதமான கரைபடியாதவர். எடப்பாடியார் மீது அமலாக்கத்துறை வழக்கு கிடையாது. எடப்பாடியார் மீது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எதுவுமே இல்லை. அதுபோக எடப்பாடியார் வந்து முதல்வராக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஏராளமான மெடிக்கல் காலேஜஸ் இது வரைக்கும் எந்த முதல்வரும் கொண்டு வரல. அந்த அளவுக்கு மெடிக்கல் காலேஜஸை வந்து இந்த தமிழகத்திற்கு வாங்கி தந்தவர் எடப்பாடியார். வந்து நீர் மேலாண்மை வலியுறுத்தி எதிர்காலத்தில் குடிநீர் தேவை எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக குடிமராமத்து பணி பல்லாயிரம் கோடி ரூபாய் செலவில் குடிமராமத்து பணியை செய்து இன்று நம்மெல்லாம் வந்து ஓரளவுக்கு தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா எடப்பாடியார் செய்த அந்த குடிமராமத்து பணி. நீட் தேர்வு வந்து இன்னைக்கு சொல்றாங்க நாங்கள் ரத்து பண்ணிடுவோம், அதை கேன்சல் பண்ணிடுவோம்னு ஒரு கதையை விட்டுட்டு இருக்காங்க. அது சாத்தியப்படாது. அதே வேளையில் அந்த மாணவர்களுக்கு என்ன செய்ய முடியுன்றதுக்காக 7.5% இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படித்து வர்ற மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடை அறிமுகப்படுத்தியவர். இது மாதிரி ஆகச்சிறந்த திட்டங்களை இதுவரைக்கும் எந்த முதல்வரும் செய்யாத திட்டங்களை அறிமுகப்படுத்தியவர் எடப்பாடியார். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து அண்ணாமலை கூடையாவது ஒரு 10-20 பேர் இருக்காங்க, யாராவது கூட்டணிக்கு வருவாங்க, எடப்பாடியார் கூட யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து நகைப்புக்குரியதாக இருக்கிறது. வரலாற்றை எடுத்து பார்க்க வேண்டும். அதிமுக எந்தவித கூட்டணியும் இல்லாமல் தனித்து நின்று தனிப்பெரும்பான்மை பெற்ற கட்சி, இது வரலாறு. எடப்பாடியார் வந்து இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர், கிட்டத்தட்ட தனியாக 70 சீட்டுக்கள் வரையும் கூட்டணியாக 90 சீட்டுக்கள் வரையும் பெற்ற ஒரு கூட்டணி வந்து எடப்பாடியாருடைய கூட்டணி. எடப்பாடியாருடைய அரசியல் பயணம் என்பது 40-45 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் 5 முறை எம்எல்ஏவாக இருந்திருக்கிறார். ஒரு முறை மக்களவை தொகுதியில் அதாவது எம்பியாக இருந்திருக்கிறார். பல்வேறு பொறுப்புகளை வகித்தவர், அடிமட்டத்தில் இருந்து வந்தவர். ஆதவ் அர்ஜுனா வந்து எடப்பாடியாரை பேசுறது வந்து ரொம்ப வியப்பா இருக்கிறது. ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்ன தகுதி இருக்கிறது? முதல்ல ஆதவ் அர்ஜுனா ஒரு ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்து அந்த டெய்சி மார்ட்டினை கல்யாணம் பண்ணிட்டாரு. மார்ட்டின் என்பவர் திமுகவிற்கு நெருக்கமாக இருந்திருக்கிறார். அதை கல்யாணம் பண்ணது மூலம் திமுகவுக்கு இவர் பழக்கமாகிறாரு. அப்புறம் 2016 சுனில் கூட சேர்ந்து 2016 திமுகவுக்கு வந்து அந்த IT wing வேலைகளை பார்க்குறாங்க.
அப்புறம் வந்து 2021 வந்து பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து திமுகவுக்கு தேர்தல் பணியாற்றுறாங்க. 23ல விசிகாவுக்கு ஆதரவா போய் விசிகாவில் ஒரு பொறுப்பை வாங்கி மாநில துணை பொதுச் செயலாளர் நினைக்கிறேன், பொறுப்பு வாங்கி அதில் எப்படியாவது நம்ம வந்துடணும்னு நினைக்கிறாரு. அவருடைய வளர்ந்த விதத்தை பாருங்க. மக்கள் பணிலாம் ஆற்றல அவரு ஒரு பணக்காரர், லாட்டரி என்னும் மோசமான தொழில், தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட கேவலமான ஒரு தொழிலை செய்த ஒரு நபருடைய மகளை திருமணம் செய்து அந்த மக்களுடைய பாவங்களை எல்லாம் வந்து வாங்கி சம்பாதித்த பணத்தை, அந்த பணத்தில் வளர்ந்த ஒருவர் வந்து விசிகா கட்சியில போய் சேர்றாரு. விசிகாவும் சமூக நீதி என்று பேசிக்கொண்டே இப்படிப்பட்ட நபரை கட்சியில சேர்த்து துணை பொதுச் செயலாளர் ஆக்குறாங்க. இதுவே வந்து திருமாவளவனுடைய கொள்கைகளுக்கு நேர் எதிரானது. அவர் உண்மையிலே பாட்டாளி மக்களை காப்பாற்ற வேண்டும் நினைத்திருந்தால் ஏழைப்பாளைகளை, அவர் கட்சியில இருக்கக்கூடிய அடிப்படை நிர்வாகிகளை நீண்ட காலமாக உழைத்து அந்த கட்சிக்கு வழக்கு வாங்கியவர்களைத்தான் அவர் வந்து அந்த பதவியில வச்சிருக்கணும். ஆனா எடுத்த உடனே வசதியா இருக்கான், அந்த பணம் எப்படி வந்ததுன்னு அவர் பார்க்கல, அவன் உழைத்து சம்பாதிக்கலையெல்லாம் அதெல்லாம் அவர் பார்க்கல, வசதியா இருக்காருன்னு சொல்லி அவர் வந்து அவரை கட்சியில துணை பொதுச்செயலாளர் ஆக்கிறார். சரி, அங்க போய் அவர் ஒழுங்கா இருந்தாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா, விசிகாக்கு ஆதரவா பேசுறேன்னு சொல்லிட்டு நேற்றைக்கு வந்த துணை நடிகர்கள், 4 ஆண்டு காலத்திற்கு முன்பு வந்த நடிகர்கள் எல்லாம் துணை முதல்வராகும் போது 40 ஆண்டு காலமாக இருந்த எங்கள் தலைவர் வந்து துணை முதல்வர் ஆகக்கூடாதா, முதல்வர் ஆகக்கூடாதான்னு சொல்லி மீட்டிங்ல பேசுறாரு. இது திமுகவுல பெரிய சலசலப்பை உருவாக்குகிறது. உதயநிதியை தான் அவர் குறிப்பிட்டு பேசுகிறார். உதயநிதியை பொறுத்த அளவு வந்து அவர் நடிகராக இருக்கலாம், ஆனால் அவர் நீண்ட காலமாக ஒரு கட்சி தலைவருடைய மகன், அந்த கட்சியினுடைய தீவிர அனுதாபி உழைத்திருக்கிறார். அதை நாங்கள் விமர்சனம் செய்யவில்லை. ஆனால் ஆதவ் அர்ஜுனா கூட்டணியில் இருந்து கொண்டே அதை கடுமையாக விமர்சிக்கிறார். விமர்சிச்சுட்டு விசிக அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஒருவர் ஒரு அரசியல் கட்சியில 6 மாசம் கூட இல்லை, 6 மாசத்திலேயே அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்க. 6 மாச தடை விதிக்கிறாங்க. அவர் 6 மாச தடை விதித்த உடனே அவர் கோவிச்சுட்டு நேரே போய் தாவேக்கால போய் சேர்றாரு. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி அங்கங்கெல்லாம் தூது விடுறாரு. அதை தூது விட்டதுல அதிமுகவுக்கும் தூது விட்டதாக ஒரு தகவல் இருக்கிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. இவர் நேரே போய் இதுல போய் சேர்றாரு. தாவேக்கால பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக அவரை அறிவிக்கிறாங்க. அப்ப அதற்கு முன்னாடி அவருடைய ஸ்டாண்ட் என்ன? 4 வருடங்களாக நடிகராக இருந்து வந்தவரெல்லாம் துணை முதல்வராகிவிட்டார், நடிகர்களை இழிவா பேசுறாரு, துணை முதல்வராகிவிட்டார். எங்கள் தலைவர் 40 ஆண்டு கால அரசியல்வாதி திருமாவளவன் ஆகக்கூடாதா அப்படின்றத அவருடைய கேள்வி.
ஆமா.
அப்ப இவரு எதுக்காக தாவேக்கான்றது வந்து யாரு? அவர் பழுத்த அரசியல்வாதியா, நீண்டகால மக்கள் பணியாற்றியவரா? அவர் ஒரு நடிகர், நல்ல நடிகர், அதுல சந்தேகமே இல்லை. நல்ல மனிதரும் கூட விஜய், அதுலலாம் சந்தேகம் கிடையாது. விஜய் இருக்க கட்சிக்கு இவர் போயிருக்க கூடாது. அவர் நடிகர் தானே.
ம்.
நடிகரை இழிவாக பேசிவிட்டு நான் இன்னொரு நடிகர் கட்சியில போய் சேருவேன்றது முன்னுக்கு பின் முரண். அப்ப இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணத்தை வைத்து, அதுவும் இவர் சம்பாதித்த பணம் அல்ல, மக்களை வஞ்சித்து சம்பாதித்த அவருடைய மாமனாருடைய பணத்தை வைத்து எப்படியாவது நாம் ஒரு அரசியல் பதவிக்கு வந்து விட வேண்டும், அதுக்கு நம்ம என்னன்னாலும் செய்யலாம், நம்ம கொள்கைகளை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமுடைய நபர் தான் ஆதவ் அர்ஜுனா. அப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான நபர் எடப்பாடியாரை பற்றி பேசுவதற்கு சிறு தகுதி கூட கிடையாது. எடப்பாடியாருடைய நம்ம அதிமுகவை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்து தன்னை பல தேர்தல்களில் நிரூபித்திருக்கிறது. ஒன்று முதலிடம் அல்லது இரண்டாம் இடம், ஒன்று ஆளும் கட்சி அல்லது எதிர்கட்சி, பல முறை ஆண்ட கட்சியாக இருந்திருக்கிறது.
ஆமா.
இப்பொழுது தற்பொழுது கூட எதிர்கட்சி. பிஜேபியே வந்து அதிமுகவினுடைய கீழ்தான் இருக்கிறது. அது இந்தியாவை வேண்டுமானால் ஆண்டு கொள்ளலாம். தமிழகத்தை ஆளக்கூடிய கட்சி, ஆள முடியக்கூடிய கட்சி, ஆள தகுதி பெற்ற கட்சி அதிமுக தான் என்று கருதி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்திருக்கிறது. எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர், அதுல வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. அது அப்படி ஒரு இதே வேணான்ட்டார் எடப்பாடியார், எங்களுக்கு இருந்தா இருங்கன்ட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஆதவ் அர்ஜுனாவுடைய தாவேக்காவும் கூட்டணி பேசி கொண்டிருந்ததாக ஒரு தகவல் இருந்தது.
ம்.
இந்த மாதிரி சூழ்நிலை வந்து இவருடைய ஆதவ அர்ஜுனாவுடைய அந்த தவெகவில் இருக்க நிர்வாகியா இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா இப்படி பேசி இருப்பது வந்து மிக மிக தவறான விஷயம், அசிங்கமான விஷயம். இது வந்து எடப்பாடியாரை வந்து அவர் வந்து அவமானப்படுத்தலை. அவரை பொறுத்தளவு வந்து எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடப்பாடியார் என்ற உறங்குகின்ற புலியை வந்து தேவையில்லாம அவர் தூண்டி விடுறாரு. எடப்பாடியாரோ இல்ல அதிமுகவோ திரும்ப இவர்களை வந்து விமர்சித்தால், இவ்வளவு விமர்சிக்கிறது கூட எனக்கு தெரிஞ்சு இன்னும் அரசியலுக்குள்ளே வரலையே.
அரசியல் முதிர்ச்சியற்ற பேச்சு அது. ம்.
முதலில் இவர்கள் வந்து தன்னை நிரூபித்துக் கொள்ளட்டும்.
ம். ம்.
முதல்ல வந்து இவங்க இதுவரைக்கும் மக்கள் பணின்னு சொல்லி என்ன ஆற்றி இருக்கிறார்கள்? ஆதவ் அர்ஜுனா எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்? ஆதவ் அர்ஜுனா மக்களுக்காக எத்தனை முறை சிறை சென்றிருக்கிறார்? ஆதவ அர்ஜுனாவினுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன? ஆதவ அர்ஜுனாவுடைய நிலை என்ன?
ம்.
ஏன் முதலில் நடிகர்களை வெறுத்தார்? இப்பொழுது ஏன் நடிகர் ஆரம்பித்த கட்சியில் போய் சேர்ந்து கொண்டார்? அப்படி என்றால் ஆதவ அர்ஜுனாவுடைய நோக்கம் தான் என்ன? அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இவர் முதல்ல அதுக்கெல்லாம் தெளிவுபடுத்தட்டும். இவருடைய ஓட்டு வங்கி என்ன என்பதை சொல்லட்டும். சார், நடிகரை பார்க்க நிறைய பேர் கூடுவான் சார்.
ம்.
விஜயகாந்த் வந்து திருப்பரங்குன்றத்துல மாநாடு போட்டாரு, முதல் மாநாடு. அன்னைக்கு கூட அந்த கூட்டமா சார் வந்து நடிகர் விஜய்க்கு கூடி விட்டது.
ம்.
அன்னைக்கெல்லாம் வந்து சோசியல் மீடியா அவ்வளவு தூரம் வளரல, வளர்ந்துருந்துன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு விஜயகாந்த் எங்கேயோ வந்து வேற லெவல்ல கொண்டு போய் விட்டுருந்துருப்பாங்க.
வரல.
அப்படிப்பட்ட விஜயகாந்த் அது நடிகர்ல வந்து நல்ல மனிதர், நடிகர்ல நடிக்க தெரியாத நல்ல மனிதர் அவர், பொது வாழ்க்கையில நடிக்க தெரியாத நல்ல மனிதர் அவர். அந்த மனிதரையே இந்த தமிழக மக்கள் வந்து தூக்கி எறிந்த மக்கள். இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப ஆரம்பிக்கிறது முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சு முளைச்சு 3 இடம் விடல, ஒரு மாநாடை மட்டும் நடத்திட்டு நாங்கள் தான் அடுத்த முதல்வர், நாங்கள் தான் அமெரிக்க ஜனாதிபதி. என்ன சார் அர்த்தம் இல்லையா சார்? ஒரு அளவு இல்லையா?
இந்த சூழ்நிலை என்ன காரணம் சார்? இது இப்படி பேசுவதற்கு என்ன காரணம்? தமிழக
என்னை பொறுத்தளவு வந்து இது வந்து நடிகர் விஜய் வந்து அவர் சொல்லி கொடுத்து பேசியதாக தெரியவில்லை. அவருடைய கட்சியினுடைய இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய கருத்தாக தெரியவில்லை. ஆதவ் அர்ஜுனாவுக்கு பர்சனலாக ஏதோ எடப்பாடியார் மீது வெஞ்சன்ஸ் இருக்கணும் சார். அவருக்கு ஏதோ ஒரு தீராத கோபம் இருந்திருக்கிறது, ஏதோ ஒரு பேச்சுவார்த்தைகள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு இவங்க மசியாம இருந்திருக்கலாம், இவருடைய கோரிக்கையை ஏற்காம இருந்திருக்கலாம். இவர் அன்னையிலேருந்தே திமுக அனுதாபியா தான் இருக்கிறாரு. இன்னமும் கூட இவர் தாவேக்கால இருந்துட்டு திமுக உளவு பார்க்கிறாருன்ற எண்ணம் தான் வருது. திமுகவுடைய அந்த அந்த திமுகவுக்கு வேலை பார்த்தவர் 2016 வேலை பார்த்திருக்காரு, 21 வேலை பார்த்திருக்காரு, 23 திமுக கூட்டணி, இப்பதான் 6 மாசமா இப்ப தாவேக்கால இருக்கேன்றாரு. அப்ப இந்த 10 வருஷ திமுக பாசம் வந்து அவருக்கு போகல போல இருக்கு. அதுல வந்து எடப்பாடியாரை கேள்வி பண்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை விட பெரிய கொடுமை, உண்மையிலேயே கட்டுக்கோப்பான கட்சியாக இருந்திருந்தால் அந்த வீடியோ வெளியே வந்திருக்கலாமா? அந்த வீடியோ வெளியே வருது அப்படின்னு சொன்னா யார் அந்த வீடியோ வெளியிட்டது? இப்ப அந்த கட்சிக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோவை வெளியிட்டது யார் அப்படின்ட்டு புஸ்ஸி ஆனந்த் மேல சந்தேகப்படுறாங்க. புஸ்ஸி ஆனந்த் வந்து யாரையுமே வந்து தன்னை மீறி வளர விடக்கூடாதுன்றதுக்காக அவரே ஆளுகளை வச்சு இந்த வீடியோ எடுத்து வெளியே விட்டாரு, அவரை முன்னிலைப்படுத்துவதற்காக தனி ஐடிவிங்கே வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ வந்து ஒரு கட்சி வந்து ஆரம்பத்திலே கலகலத்து போய் கொண்டிருக்கிறது. அதிமுக என்பது இரும்பு கோட்டை, எஃகு கோட்டை. அதிமுகவை பொறுத்தளவுல இந்த மாதிரியான சலசலப்பெல்லாம் பல முறை பார்த்த பணங்காட்டு நரிதான் அதிமுக. இந்த சலசலப்புக்கெல்லாம் அதிமுக அஞ்சாது சார். அதிமுகவினுடைய எடப்பாடியாருடைய கை நீட்டினா போதும், அந்த நம்ம சூர்யா படத்துல சொன்ன மாதிரி நீட்டின இடத்துல பாயிறதுக்கு வந்து எத்தனை பேர் இருக்காங்க. எடப்பாடியார் கையசைத்தால் ஏன் நாங்கள் கூட சொல்கிறோம், எடப்பாடியாருக்காக எந்த ஒரு செயலை செய்வதற்காகவும் எந்த ஒரு சட்டப்பூர்வமான போராட்டத்தை முன்னெடுக்க ஒரு தவெகவுடைய அந்த ஆதவ் அர்ஜுனா மீது மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும், முற்றுகை போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றால் எடப்பாடியார் உத்தரவிட்டால் அடுத்த கணம் இந்த நேதாஜி சுபாஷனை துப்பாக்கியிலிருந்து புறப்பட்ட தோட்டாக்களாக பாயும்.
தொண்டர்கள் இருக்காங்க.
அதுல சந்தேகமே கிடையாது சார். ஆதவ் அர்ஜுனுடைய பேச்சு வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கது. நாங்கள் ஆதவ் அர்ஜுனாவை எச்சரிக்கிறோம்.
இப்ப அவர் ஆதவ் அர்ஜுனா மன்னிப்பு கேட்டதாக ஒரு தகவல் வெளிவருது, அது உண்மையா?
மன்னிப்பு என்பது மனப்பூர்வமாக கேட்க வேண்டும் சார். இந்த மாதிரி ஒரு வீடியோ வெளியே வந்த உடனேயே அவர் வந்து இது வந்து தவறான விஷயம், மன்னிச்சுக்கங்க, நான் பேசினது தவறு, எனக்கு வாய் தவறி சொல்லிட்டேன் அப்படின்னு அவர் கேட்டிருந்தா பரவாயில்ல. நடிகர் விஜய் அவர்கள் அழுத்தம் கொடுத்த பிறகு, நடிகராக இருந்தாலும் கூட நல்ல மனிதராக இருக்கிறார், அவர் அழுத்தம் கொடுத்த பிறகு இவருடைய மன்னிப்பு வந்து வருத்தம் தெரிவிப்பு, மன்னிப்புன்னு கூட கேட்கல, வருத்தப்படுகிறேன் அப்படின்ட்டு. நாங்க பேசவா சார் ஆதவ் அர்ஜுனாவை பத்தி? அவரை பேசுறதுக்கு 1000 பேச்சு பேசலாம், அந்த அளவுக்கு அவர்கிட்ட குறை இருக்கிறது. நாங்க பேசிடுவோம், பேசிட்டு நாங்க வேணா வருத்தம் தெரிவிச்சு கூடவா? பேச்சை வந்து அள்ள முடியாது சார். இன்னும் வந்து 7-8 மாதங்கள் இருக்கிறது, எடப்பாடியார் முதல்வர் ஆவார். இது போன்ற எடப்பாடியாரை யார் யார் அவதூறு பேசினார்களோ அத்தனை பேர்களுக்கும் சரியான சவுக்கடி இருக்கும்.
இப்ப இறுதியாக ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
கமலஹாசன் அவர்கள் கன்னடம் குறித்து பேசினதற்கு பிறகு அவர் பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நாளை தக் லைஃப் அவருடைய படம் வெளிவருது. நீதிபதி மன்னிப்பு கேட்கலாமே அப்படின்னு கேட்கிறாரு. இதை விட பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைமையேற்கிற கர்நாடக முதல்வர் டி.கே. சிவகுமார் வந்து துணை முதல்வர் அவரும் சொல்றாரு. இது பற்றி திமுக அரசு இன்னும் சொல்ல போனால் தமிழை காவல் காத்தோம் என்று மாதட்டி கொள்கிற திமுக அரசு, திமுக இதை பற்றி எதுவுமே பேசாம இருக்கு. இது எப்படி சார், நீங்க எப்படி?
திராவிட மொழிகள்ல இருந்து தமிழ், கன்னடம் எல்லாமே பிரிந்ததாக எல்லாருமே சொல்றோம். தமிழ் வந்து மூத்த மொழி, தமிழ் வந்து செம்மொழி அப்படின்ட்டு திமுக வந்து மற்ற கட்சிகளை விட அதிகமாக மாறுதட்டி கொண்டிருக்கக்கூடிய, தமிழை நாங்கள் தான் வளர்ப்போம், தமிழுக்கு நாங்கள் தான் பாதுகாவலர்கள் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கட்சி திமுக. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து விட்டது. இவங்க திமுகல இருந்து இப்ப இவரை வந்து நியமன எம்பியா போட்டிருக்காங்க கமலஹாசனை. கமலஹாசன் சொல்லிட்டாரு, கன்னடம் தமிழில் இருந்து பிறந்த மொழி அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப கேட்டா நான் வந்து ஒரு நல்ல இணக்கத்துக்காக தான் சொன்னேன், நட்புன்ற அடிப்படையில சொன்னேன் அப்படின்னு ஒரு பேசிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்றேன். வரலாற்று ஆய்வுகளை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த வரலாற்று ஆய்வாளர்களும் தமிழ்ல இருந்து தான் கன்னடம் வந்தது அப்படின்றதுக்கு வந்து சில பேர் வந்து வந்ததுன்னு சொல்றாங்க, சில பேர் வந்து வரலன்னு சொல்றாங்க. இது நிரூபிக்கப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்போ ஒரு கல் இருக்கு, அந்த கல்லோட பேர் திராவிடம். அந்த கல்லில் இருந்தா உடஞ்சி வந்து எல்லா மொழியும் வந்தது அப்படின்னு சொன்னா மூலக்கல்னு ஒண்ணு இருக்கணும்ல, எல்லாமே உடஞ்சிட்டு எது மூலக்கல் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை வந்து கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டுமா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது கமலஹாசனுடைய சொந்த கருத்து. கர்நாடகால இருக்கவங்களுடைய கருத்து பிரியலன்றது, கமலஹாசனோட சொந்த கருத்து தமிழ்ல இருந்து கர்நாடகம் பிரிஞ்சதுன்றது. இது வந்து கருத்து மோதல்கள் தானே தவிர வந்து இதுல வந்து வரலாற்று பூர்வமான உண்மை இருக்கிறதா அப்படின்றது நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம். இதுல இவரும் மன்னிப்பு கேட்க வேண்டியதில்லை. அவங்க இதுல இவ்வளவு, இது ஒரு சாதாரண விஷயம், இதை இவ்வளவு பெரிய சீரியஸான விஷயமா டி.கே. சிவகுமார் துணை முதல்வர்லாம் கொண்டு போயிட்டு இருக்காரு. எப்ப இதுல துணை முதல்வர் தலையிட்டு இதை இஷ்யூ ஆக்குறாரோ, தமிழுக்கு பாதுகாவலர் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய, செம்மொழி பாதுகாவலர் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய, மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களின் புதல்வரான ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி அவர்கள் இதற்கு உடனடியாக மறுப்பு பதில் சொல்ல வேண்டும். அவங்க நம்ம தமிழக அரசுக்கு ஒரு கடமை இருக்கிறது.
ம்
தமிழ் வந்து செம்மொழி, அப்ப தமிழ்ல இருந்து கன்னடம் பிரிந்ததா இல்லையா அப்படின்றத வரலாற்று ஆய்வுகளோட விளக்கம் கொடுப்பதற்கு அவர்கள் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து அதற்கான பதில் சொல்லி இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஒண்ணு தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லுங்க, இல்ல பிறக்கலன்னு சொல்லுங்க. அங்க துணை முதல்வர் வரைக்கும் பிறக்கலன்னு சொல்லி போராடிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
அப்ப நீங்க தமிழ்ல இருந்தா எல்லாமே வந்து நம்ம பிறந்தது, நம்மளும் இவ்வளவு நாள் நம்பிக்கிட்டு இருக்கோம், சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நடந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் அடிப்படையில இந்த ஆராய்ச்சியாளர் இப்படி சொல்லியிருக்காங்க, அதனால எங்களோட தமிழக அரசினுடைய கருத்து இதுதான் அப்படின்றத வந்து நீங்க பகிரங்கமாக அறிவிக்க வேண்டும். மக்களுக்கு தமிழக அரசினுடைய நிலையை உணர்த்த வேண்டும்.
ம். இது என்ன காரணம்?
அது வந்து தமிழக அரசுக்கு கடமை இருக்கிறது.
கடமை இருக்கிறது. ஆனா இது என்ன காரணம் அமைதியா மௌனம் காக்குறாங்க? இருக்கிறது அரசியல் பின்னணி இருக்கா?
சார், இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்தளவு சார், பொதுவாக வந்து சில விஷயங்கள் வந்து கரண்ட் மாதிரி அதை பிடிச்சி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நமக்கு வந்து வாதம் பண்ணுறதுக்கோ விவாதம் பண்ணுறதுக்கோ சரியான கருத்து இருக்காது, ஆதாரங்கள் இருக்காது, அல்லது அதனால சில பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். தேவையில்லாமல் வந்து இரு பக்கமும் வந்து மன கஷ்டங்கள், தேவையில்லாத சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் வரலாம்னு நினைக்கலாம். அந்த மாதிரி சமயங்களை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, துணை கட்சிகள், இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி துணை கட்சிகளை வச்சு கம்யூனிஸ்ட் இருக்கிறாங்க, அவங்கள வச்சு பேச விடுறது, காங்கிரஸை வச்சு பேச விடுறது, அதே போல் இவங்க கூட இருக்கக்கூடிய துணை அமைப்புகள் இவங்கள வச்சு பேச விடுறதுமா இருப்பாங்களே தவிர நேரடி ஆட்சியாளர்கள் அவங்க வாயிலிருந்து எந்த ஒரு தகவலும் வராது.
ம் ம்
ஆனால் இவர்கள் பேசுவதை இதுல ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அது அவங்களுடைய கருத்துன்றுவாங்க.
ம் ம்
அந்த தகவல்னால ஒரு பாராட்டு கிடைக்குன்னா தமிழக அரசு தான் இதுக்கு அந்த பாராட்டுக்கு உரியது அப்படிம்பாங்க.
ம் ம் புரியுது புரியுது.
புரியுதா உங்களுக்கு? இப்போ காவல்துறை இருக்கு, ஒரு வழக்கு நடத்துறாங்க, சக்சஸ் பண்ணிட்டாங்கன்னா தமிழக அரசு வந்து அந்த காவல்துறை வந்து தமிழக அரசின் கீழே இயங்குது, தமிழக அரசு தான் இதை வந்து இந்த வெற்றிக்கு காரணம்பாங்க. சப்போஸ் ஃபெயிலியர் ஆயிட்டீங்கன்னா காவல்துறை மேல இவங்களே நடவடிக்கை எடுப்பாங்க. இது மாதிரி ஒரு விஷயங்களை பண்றதுதான் தமிழக அரசு. அது எந்த அரசா இருந்தாலும், இப்போ இன்னைக்கு ஸ்டாலின் அரசா இருந்தாலும் அதுதான், நாளை பின்னே எடப்பாடியார் அரசு அமைந்தாலும் இதுதான் வரப்போகுது. ஆனால் இந்த விஷயத்துல வந்து பிரச்சனை பெருசாகிறதுனால அதை தெளிவுபடுத்தணும், மக்களுக்கு தெளிவுபடுத்தணும்ல, அதோட கடமை வந்து தமிழக அரசு.
ஓகே ஓகே, மிக்க நன்றி சார். மிக்க நன்றி.
வணக்கம் சார்.